சிறைப்படுத்தினவற்றை சிறையாக்கிவிட்ட அதி திறமுள்ள எங்கள் உபகார வள்ளலே, குறை ஏதுனை அண்டினோர் கிரைவாய் என்னை சதிக்கும் குற்றங்கள் அறவே தீர்த்து முற்று முடிய கண் பார்த்து இயேசுவே கிருபாசன பதியே. அதனால கூட நியாயாதிபதிகள் 5ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்தில் தெபொராளே வெள்ளி பாட்டு பாடு அப்படின்னு சொல்லும்போது, உன்னை சிறையாக்கினவர்களை நீ சிறையாக்கி கொண்டு போ அப்படின்னு கர்த்தர் பாடலில் சொல்லுவாங்க. சிறையாக்கினவர்களை சிறையாக்கி கொண்டு போ. இப்போ நம்மை கூட சிறையாக்குகிற காரியங்கள், சாத்தானின் கிரியைகள் எல்லாவற்றையும் நாம் என்ன செய்யணுமா? சிறையாக்கி போட வேண்டுமா? கட்டி போட வேண்டும். கடந்த மாத்திரம் நம்ம பார்த்தோம், நீ பூலோகத்தில் எவைகளை கட்டுகிறீர்களோ அவைகள் பரலோகத்திலும் கட்டப்பட்டிருக்கும் சொல்லப்பட்டிருக்கலாம். அப்போ சாத்தானுடைய கிரியைகளை நாம் கட்டி ஜெபிக்கும்போது அந்த சிறைகளெல்லாம், சிறையான காரியங்களெல்லாம் ஆண்டவர் நம்மை மாற்றுவார். உன்னை சிறையாக்கினவர்களை நீ சிறையாக்கி கொண்டு போ என்ற வார்த்தையின்படி நாம் ஆண்டவரை பற்றிக்கொள்வோம். நம்மை சிறையாக்கின காரியங்களை அவர் சிறைப்படுத்திடுவார். அதை நாம் விசுவாசிப்போம், முற்றிலுமாக ஒப்புக் கொடுப்போம். ஆண்டவர் அதிசயங்களை செய்வார். அந்த புதிய வருடத்தில் நம்முடைய சிறைகளையெல்லாம் மாற்றுவேன்னு சொல்லியிருக்கிறார்களா? ஆமென்.